உன்னை நல்லதொரு நிலைமைக்கு கொண்டு வருவது என்னுடைய பொறுப்பு. சிக்கலில் இருக்கும் உன்னை வெளிக்கொண்டு வருவது என்னுடைய பொறுப்பு. உன்னை முன்னேற்றுவது என்னுடைய பொறுப்பு. உன் மனதில் பூந்தோட்டமாக பல நல்ல எண்ணங்கள் இனி தோன்றிக் கொண்டே இருக்கும். ஒவ்வொரு எண்ணமும் உன்னை இருளிலிருந்து வெளிக்கொண்டு வருவதற்கான எண்ணமாகத்தான் நிச்சயம் இருக்கும். எந்த அளவிற்கு நீ பிறருக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றாய், ஆனால் உனக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது மட்டும் அவர்கள் வேறுபாடு பார்க்கின்றார்கள். ஒரு சில விஷயத்திலிருந்து ஒதுங்க வேண்டும் என்று நினைத்தாலும் உன்னால் முடியவில்லை. உன்னுடைய மனம் அவர்களையே சுற்றி வருகின்றது. ஆனால் உன் மனதை அவர்கள் புரிந்து கொண்டார்களா என்று கேட்டால் அது சந்தேகம்தான். ஆனால் இதே நிலைமை தொடருமா என்று கேட்டால் நிச்சயம் கிடையாது. புரிந்து கொள்ளாதவர்கள் புரிந்து கொண்டு உன் நல்ல மனதை ஏற்றுக்கொண்டு உன் நல்வாழ்விற்கு உறுதுணையாக அவர்கள் மாறுவார்கள். உன் வாழ்வின் சூழல் மாறிக்கொண்டேதான் இருக்கும். நல்ல மாற்றத்திற்கான முடிவு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதத்தில் கிடைத்து கொண்டுதான் இருக்கின்றது. எந்த ஒரு சூழ்நிலையானாலும் எந்த ஒரு விஷயமானாலும் கோபம் இல்லாமல் அதை பொறுப்போடு கவனமாக சிந்தித்து செயல்படுத்தினால் எந்த ஒரு சிக்கலையும் மேலும் சந்திக்காமல் அந்த பிரச்சனை தீரக்கூடிய நிலையும் ஏற்படும். உற்சாகமாக நீ செயல்பட வேண்டும் என்று சொல்கின்றேன். நாள் தொடங்கும் பொழுது எந்த அளவிற்கு நீ உற்சாகமாக இருக்கின்றாயோ அந்த அளவிற்கு உற்சாகமாக அந்த நாள் முடிவாகும். ஆனால் நீ தயக்கமான மனநிலையிலேயே ஒரு நாளை தொடங்கும் பொழுது அது பல சிக்கல்களை தானாகவே உருவாக்கி கொள்கின்றது. எதற்கும் அஞ்ச வேண்டாம். எதையும் சிந்திக்க இனிமேல் தயாராக. இந்த முருகன் நான் உன்னோடு இருக்கின்றேன். எந்த ஒரு நாளையும் நல்லதொரு நாளாக மாற்ற என்னால் முடியும். உன் நம்பிக்கையால் முடியும். தடையாக நீ காண்பது எதுவும் தடையாக இனி இருக்க போவது இல்லை. அது எல்லாம் உன்னை முன்னோக்கி செல்லக்கூடிய வித்தாக மாறும். எந்த விஷயத்தை நினைத்து அதிகமாக பயப்படுகின்றாயோ கலங்குகின்றாயோ அதே விஷயத்தை நினைத்து தைரியமாகவும் நம்பிக்கை தரக்கூடிய விஷயமாக அது மாற உன்னை விட்டு விலக வேண்டும் என்று என்றோ முடிவெடுத்தவர்கள் எல்லாம் தானாகவே முன்வந்து உன் நிலையை புரிந்து உன் மனதை புரிந்து கொண்டு நீதான் வேண்டும், நீதான் என் வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியம் என்று உன் அன்பிற்காக ஏங்கக்கூடிய நிலை நிச்சயமாக வரத்தான் போகின்றது. அந்த நாள் நேரம் தொலைவில் இல்லை. இந்த முருகன் நான் உன் அருகில் இருப்பது போல் அதற்கான நல்ல நேரமும் காலமும் கூட அருகில் வந்து விட்டது. எங்கே நடக்காமல் போய்விடுமோ என்று நீ பயந்து கொண்டிருந்தாய். எங்கே திரும்பி வராமல் போய்விடுவார்களோ என்று பயந்து கொண்டிருந்தாய். ஏமாந்து விட்டோமோ என்று துடிதுடித்து கொண்டிருந்தாய். ஆனால் நொடி பொழுதில் நான் உன் வாழ்க்கையில் அதிசயத்தை ஏற்படுத்தி கஷ்ட நிலையை இஷ்டப்படக்கூடிய நிலையாக மாற்றும் சக்தி இந்த முருகனுக்கு உண்டு. நொடி பொழுது போதும் அதிசயங்கள் நடக்க, உன் நிலைமையே தலைகீழாக மாற இந்த நம்பிக்கை உனக்குள் இருந்தால் என்றென்றும் நீ நலமாய் வாழ்வாய் என்பதை நான் தெரிவிக்கின்றேன். ஒருவரை பற்றி தவறாக பிறரிடம் கூறுவது மிகப்பெரிய தவறு. அவர்கள் முன்னால் அவர்களை புகழ்ந்துவிட்டு பின்னால் சென்று அவர்களை குற்றம் கூறுவதையும் அவர்களுடைய குறைகளை பிறரிடம் பெரிதாக வெளிப்படுத்துவதையும் மிகப்பெரிய கெட்ட குணம் என்று நான் சொல்வேன். உண்மையும் நேர்மையும் ஒருவரிடத்தில் இருக்குமேனால் அவர்களுடைய நெஞ்சத்தில் எப்பொழுதும் நான் இருப்பேன். புறம் கூறுதலை எல்லாம் தவிர்த்து விடு. இன்றைக்கு நீ ஒருவரை குறை கூறினால் நாளை உன்னை மற்றொருவர் குறை கூறுவார்கள். நாம் செய்வது எதுவோ அது நமக்கு பல வழிகளில் திரும்ப கிடைக்கும். அது தீமையானாலும் நன்மையானாலும். இந்த கந்தனுடைய கையில் இருக்கக்கூடிய வேல் என்றென்றும் உன்னை காக்கும் சக்தி. இந்த கரங்கள் உன்னை வலுப்படுத்தும். என்னுடைய வேல் உனக்கு தைரியத்தை கொடுக்கும். உன் விஷயங்களிலெல்லாம் நீயே செயல்பட்டு வெற்றியை காண்பாய். நல்லது நடக்கும்.